அனைவருக்கும் வணக்கம். சீமானை ஒத்தைக்கு ஒத்தை அழைத்த திராவிட அடிமை மேடையை விட்டு இறங்கி சென்று தாக்கிய சீமான், சீமானின் கோபத்திற்கு உண்மையான காரணம் என்ன என்பதை இந்த காணொளியில் காணலாம். இன்று சீமான் செஞ்சி கோனேரிக்கோன் கோட்டையில் பொதுக்கூட்டம் நடத்தும்போது சீமான் பேச மேடைக்கு வந்தார். சீமான் பேசத் தொடங்கும்போதே அங்கு ஒருவர் வந்து கத்திக் கொண்டிருந்தார். அதை கவனிக்காதபடி சீமான் பேசினார். சீமான் பேசினாலும் ஒருபுறம் அதை கவனித்துக் கொண்டே இருந்தார். கத்திக் கொண்டிருந்தவர் ஒரு சமயத்தில் எல்லையை மீறி நடந்து கொண்டபோது கோபம் தாங்காத சீமான் மேடையை விட்டு கீழே இறங்கி அவனை அடித்து விரட்டினார். அங்கு சற்று நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. சீமான் மீண்டும் மேடையில் பேசத் தொடங்கினார். அப்போதும் அவன் ஆட்களோடு வந்து கத்திக் கொண்டிருந்தான். அவனை எங்கிட்ட அனுப்புங்க என்று சீமான் சொன்னார். பின்பு காவலர்கள் வந்து கட்டுப்படுத்தினர். நீங்கள் விடும் சத்தங்களுக்கு அஞ்சுவதற்கு நாங்கள் திராவிட நரிகள் அல்ல, நாங்கள் தமிழ் புலிகள் என்று கூறியதும் தம்பிகள் கரகோஷத்தை எழுப்பினர். இந்த சம்பவம் குறித்து உங்கள் கருத்தை கமெண்டில் தெரிவிக்கவும்.
இந்த கோரிக்கை ஒன்றும் புதிதல்ல. இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கிற போது அவர்கள் கொடுத்த வாக்குறுதியைத்தான் நிறைவேற்றுங்கள் என்று போராடுகிறார். இதற்கு முன்பு இந்த போராட்டம் நடந்தது. அப்போதும் நாம் பங்கேற்று மக்களோடு மக்களாக அவர்களுக்கு ஆதரவாக நின்றோம். இந்த தனியார் மயமாக்கப்படுவதை தொடக்கத்திலிருந்தே வலுவாக நாம் எதிர்த்து வருகிறோம். ஒரு அடிப்படை கேள்விதான் இங்கே. சென்னை மாநகரை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஸ்வீடன் நாட்டுக்காரனுக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதுதான் நம்முடைய கேள்வி. இந்தியாவில் சிறந்த மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து தருவதற்கு அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிக் என்கிற நிறுவனத்திற்கு என்ன அவசியம் இருக்கிறதோ அதுபோலதான் இது.
தனியார் முதலாளிகள் அவர்கள் கையிலிருந்து நமது தூய்மை பொறியாளர்களுக்கு, பணியாளர்களுக்கு ஊதியம் கொடுக்க போகிறார்களா? அரசு அந்த முதலாளிகளுக்கு கொடுக்கிற காசிலிருந்து எடுத்து சம்பளம் கொடுக்க போகிறார்களா? இதுதான் கேள்வி. எல்லாவற்றையும் தனியாரிடம் கொடுத்து விடுவது, ஒப்பந்த அடிப்படையில் கொடுத்து விடுவது. ஒரு தனியார் முதலாளி தன்னுடைய லாப தேவைக்கு வருவானா, மக்கள் சேவைக்கு வருவானா என்கிற ஒரு அடிப்படை கேள்வி கூட நம்மிடத்தில் எழவில்லை என்றால் எப்படி? எந்த முதலாளி மக்களுக்கான சேவை முதன்மையாக வைத்து வருவான்? எப்படி முதலீடு செய்வான்? அவன் தன்னுடைய லாபத்தை நோக்கித்தான் நகர்வான். அதுதான் அவனுக்கு குறியாக இருக்கும். அப்போது அங்கள் மக்கள் சேவை என்பது கேள்விக்குறியாக மாறும். இது இந்த குப்பை மேலாண்மையில் மட்டுமல்ல, ஒவ்வொரு துறையிலும் அதுதான் நடக்கும். குப்பையை அள்ளி அந்த காட்சிகளை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். நாம் மூக்கை பிடித்து கொண்டு போட்ட குப்பையை மூழ்கி எடுத்து சுத்தம் செய்வதை இந்த காட்சியை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இங்கே பேசிய என்னுடைய தம்பி தங்கைகளெல்லாம் குறிப்பிட்டார். எந்த பாதுகாப்பு கருவியும் இல்லை, காலுக்கு கால்